திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 51வது திருப்பதிகம் அச்சோப்பதிகம். இந்த பதிகத்துக்கு ஏன் அச்சோ பதிகம் என்னென்னா, ஒவ்வொரு பாட்டு முடிவுலையும் அச்சோவே அச்சோவே அச்சோ. அதனால் அச்சோனா என்னென்னா வியத்தல், அச்சோச்சோ அப்படின்னு. இவ்வளோ மோசமாக இருந்தவனை யார் என்னை விட மோசமாக ஒருத்தர் கூட இல்லையே, அப்படி இருந்த ஒன்று என்ன இப்படி என்னை ஆட்கொண்டானே, அது எவ்வளோ பெரிய வியப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இழிநிலையை, இது வந்து ஞானிகள் எல்லாம் தன்னை இழிவுபடுத்திக்குவாங்க. ஒன்று மாணிக்கவாசகர் அப்படின்னு நினச்சக்கூடாது நம்ம. இவ்வளவு இழிவானவனை எப்படி பெருமான் தன்மையப்படுத்திக்கிட்டாரே, அவன் திருவடியை கொடுத்துட்டாரேன்னு நினச்சி வியந்து வியந்து இந்த பதிகத்தை பாடியிருக்கார். அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தோட திருவாசகம் நிறைவுறுது. ஆனால் திருவாசகம் பேசுகிறதுக்கு நம்மையும் ஒரு பொருளாக்கி, அதனால் யாரும் கேட்பாங்க கேட்கல அப்படி இல்லை, ஆனால் பேசுகிறதுக்கு கூட தகுதி உடையவனாக ஆக்குனானே பெருமான்னு நினச்சி வியந்து போய் நீ இந்த பதிகத்தை பொருள் சொல்கிற. அது அடியேன் அல்ல, என் குருநாதர் கு. சுந்தரமூர்த்தி ஐயா பல காலம் திருவாசகம் பேசியிருக்கார். 8 ஆண்டு காலம் அவர்கிட்ட திருவாசகம் கேட்டிருக்கேன். இந்த கேட்டு கேட்டு தான் அடியேன் அவருடைய சாயலாக தான் இருக்கும் அடியனுடைய பேச்சு கூட. அந்த அளவுக்கு அவருடைய அப்படியே உள்வாங்குதல் பேச ரொம்ப அற்புதமான ஒரு குருநாதர். அது மட்டுமன்று மகாவித்துவான் தண்டபாணி தேசிகர் ஐயாவுடைய உரை கிடைச்சதுங்க. அதுதான் தலையாய உரை. விக்ரமசிங்கபுரத்திலிருந்து பதிப்பிச்சாங்க. அந்த உரையும் மிகவும் பயன்பட்டது. அதனால தான் திருவாசகம் இந்த 51வது பதிகத்தில் இந்த விஷயத்தை சொல்லலைன்னா அடியன் வந்து மெய்ப்பொருளை மறந்தவனாகிடுவேன். இல்லை, இவங்க இருவருடைய திருவடியையும் வணங்கி இந்த பதிகத்தை நிறைவு செய்வோம் என்று ஒரே நிலையில் திருச்சிற்றம்பலம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள் சிவராத்திரி. இந்த ரெண்டாம் காலம் பூஜை முடிஞ்சு இந்த பதிகத்தை சுவாமி கருணையால் பேசுகிறோம். அது ஒரு பெரிய சிறப்பு. முக்தி நெறினா என்னன்னே தெரியாது, அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட போய் சேர்ந்துட்டேன் நான். மூர்க்கர்கள், அவன் தான் நினச்சது தான் வேலையை செய்வான், அதுதான். அப்படிப்பட்ட ஆளுங்கக்கிட்ட போய் முயல்வேன்னா அது அவங்களோட சேரது தான் நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்படி இருந்த என்ன சாமி என்ன பண்ணுறாரு, டேய் நீங்கள் வா, நான் உனக்கு பக்தின்ற ஒரு நெறியை காட்டுறேன். இந்த உலகம் மேலே வைக்கக்கூடிய அன்புங்கிறது, ஒவ்வொரு மேலே வைக்கக்கூடிய பற்றுங்கிறது அன்பு இல்லையா, ஆசை பற்று இல்லை. ஆனால் பக்திங்கிறது பெருமான் மேலே வைக்கக்கூடிய அன்பு, அது என்றுமே குறைவுபடாத செல்வம். அது எல்லா செல்வமும் எல்லா அன்பும் ஒரு காலையில் மறுபயன் இல்லாமல் போயிடும். அடடா அப்படி ஆகிப்போச்சே. ஆனால் பெருமான் அப்படி கிடையாது. அதான் பக்தின்னா என்னன்னு வழிகாட்டினார். பக்திக்கு வழிகாட்டின பெருமான் அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம். நான் மூட்டை கட்டி வச்சிருந்த தொல்வினை தீர்தல் எளிதாமே. அவனை கும்பிட்டேன், முவ்வினையும் நீங்கி விட்டது. பலவினைகள் பாரும் வண்ணம் நீங்கும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து, நானே நினச்சதுபடி வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அது மும்மலத்தில் கொண்டு போய் சேர்த்து அறியாமைங்கிற ஆணவ மலத்தில் போய் என்னை விட்டு போய் போய் தள்ளிடுச்சு. அதனால் மும்மலத்தையும் எனக்கு முதல்ல அறுவை சிகிச்சை பண்ணிட்டான். ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. அதனால் இந்த ஆணவம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது உயிரை பிடிச்சிக்கிட்டு இருக்க வரலும் அது பின்னாலே சுற்றிக்கிட்டு இருந்தேன். நான் அதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் அது கிடையாது. நான் பெருமானோட இரண்டரை கலக்க வேண்டிய ஒரு அற்புதமான உசுருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவன் சிவமம் தன்மை அடைவதற்காக நான் அவனோடு சேர்ந்தேன். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி, சிவம் ஆகுதல் அல்ல, சைவம் தெளிவாக இருக்க, சிவமாம் தன்மை அடைதலே முக்தி. அவன் என்னைக்கும் ஏகன்தான். தன் நிலைக்கு வருவதற்காக, தன் தன்மை அடைவதற்காக அவன் அநேகனாகிறார். அதுபோல் நானும் சிவமாம் தன்மை அடைந்தேன். என் உயிர்த்தன்மை நீங்கி சிவமாம் தன்மை பெற்றேன். சிவமாக்கி என்னை ஆண்ட, என்னை ஆட்கொண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவே. இப்படி இருந்த என்ன, இவ்வளோ கீழ் நிலையில் இருந்தவனை என் அப்பன் என்னை ஆட்கொண்டானே, இதை விட கீழே ஒருத்தன் இருப்பான்னு நினச்சிக்க, அது வாய்ப்பே இல்லை. அவ்வளோ கேவலமான என்னையே ஆட்கொள்ளும்போது உங்களெல்லாம் ஆட்கொள்ளாமல் விடமாட்டார், கட்டாயமாக ஆட்கொள்வார். இதுதான் இதுக்கு பொருள். எப்பா என்னை மட்டும்தாம்மா ஆட்கொண்டாருன்னு உரை எழுதணும்னா அது தலையாணி உரை, உரை அல்ல. என்னையே நமக்கெல்லாம் தைரியம் கொடுக்குறார். டேய், இப்படி முக்தி நேராக சுற்றிக்கிட்டு இருந்தேன், என்னையே ஆட்கொண்டாரே, இவ்வளோ கேவலமான என்ன, உங்களெல்லாம் விட்டுருவாரா? அதனால் கட்டாயமாக எல்லாரையும் ஆட்கொள்வார். இதுதான் ரகசியமான பொருள். ரெண்டாவது பாட்டு. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். இந்த நெறி இல்லாத நெறி தன்னை, போகாத வழிகளிலே போக வேண்டாம், யார் போகக்கூடாதுன்னு பெரியவங்க தடுத்தாங்களோ அந்த வேலையை செய்யாதப்பா, அதுதான் செய்வேன். நெறி இல்லாத வழி வழியில் போய் மாட்டிக்கிட்டேன், நெறி தண்ணி, அதுதான் என் வாழ்க்கையுடைய நெறின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் முட்டாத்தனமாக. சிறுநெறிகள் சேராமே, அதில் என்னென்னா இந்த உலக வயப்பட்ட அனுபவத்துக்காகவும் இன்பத்துக்காகவும் அதான் சிறுநெறிகள், சிற்றின்ப வயப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள், அதில் போய் சேராமல் என்ன பண்ணாங்க அப்பன், திருவருளே சேரும் வண்ணம். அது பெருநெறி அல்லவா? அந்த மெய்ப்பொருளை நோக்கி போகும்படியாக திருவருளே, திருனா சிவம், சிவத்தினுடைய அருளை நோக்கி போகும்படி செய்தானே. குறி ஒன்றும் இல்லாத கூத்தன், அதான் சிதாகாயம், அருவ நடனம், ஞான நடனம்.
அற்புத நடனம் பரசிவம். அதனால் அதுக்கு வந்து குறியின் அடையாளம் இல்லை. அதுக்கு இங்கே இருப்பான், இப்படி இருப்பான், திசையில் இருப்பான், அவன் இருள் ஒளியும் கடந்து இருப்பான், எங்கும் நிறைஞ்சிருப்பான், எல்லாம் கடந்து இருப்பான். அதனால் அவருக்கு போய் ஒரு குறி, அவருக்கு அடையாளம் வேணுமான்னா ஞானிகளுக்கு அடையாளம் அல்ல. எங்கே நிற்கமர் நிறத்தை பரிபூரணத்தை அனுபவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஞான கூத்தன் தன் கூத்தை எனக்கு அப்படிப்பட்ட கூத்தன்னு அந்த அருவநிலை கூத்தன்னு எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு. நான் ஒரு சாதாரண ஆள், நெறியில என்ன போய் அதை அறியும்படியாக செய்தானே ஆட்பெறுவாரச்சவே. இவ்வளோ கேவலமான என்ன ஆட்கொண்டாரே, என்னை இப்படி தாங்கிக்கிட்டாரு. இவ்வளோ கேவலமான ஆட்கொள்ளும் பொழுது உங்கள் எல்லாரையும் சேர்த்துக்குவார் சுவாமி. நம்பிக்கையாக அவர் வழிபாடு பண்ணுங்க. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாளாமே காத்தருளி. பொய்யெல்லாம் பொய்யை போய் நான் மெய்யின்னு நினச்சேங்க. இதுதான் நான் பண்ண ஒரு அறியாமை. எது பொய் எது மெய்யின்னு என்னால் பகுத்தறிவு. இதுதாங்க பகுத்தறிவு. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவன் பகுத்தறிவானவன் இல்லை. பொய் எது மெய்யதுங்கிறத பாகுபடுத்தி பார்க்க தெரியாதவன் தான் பகுத்தறிவு இல்லாதவன். அதனால் பொய்யை பொய் மெய்யின்னு நினச்சிட்டுனே நினச்சி புனர்முலையால் போகத்தே அதில் புணர்ந்து அவங்களுடைய இன்பந்தான் என் வாழ்க்கையினுடைய பெரிய இன்பம் போகன்னு நினச்சி மையலோட மயக்கத்திலேயே கிடக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு உலகத்தில் ஒரு இன்பமே கிடையாதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன், கிணற்று தவளை போல். அப்படி இருந்து அதுலேயே மீன் சாவாமல் செத்து போய் மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து கிடக்காமல் மாளாமே காத்தருளி, அப்பா இந்த பிறப்பில் சுகத்தை கும்பிடு, ஞானம் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லி என்னை கும்பிட வச்சார். மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் உமையோர் பாகன் நமக்கெல்லாம் அருளும் பொருட்டு தன்கடலே சேரும், அவன் திருவடியே சேரும்படி ஐயன் எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சவை. ஐயன்னா சிவ இறைவன் சிவபெருமான் எனக்கு அருளியவாறு, எனக்கு இப்படி அருள மாதிரி ஆட்பெறுவார் அச்சவை. இவ்வளோ கேவலமான இருந்த என்னை ஆட்கொண்டானப்பா, இந்த மாதிரி கேவலமாக யாருமே இருக்க முடியாது. அதனால் என்னையே ஆட்கொண்டானே, அப்போ உங்களை எல்லாரும் கட்டாயமாக ஆட்கொள்வார். நாலாவது பாட்டு. மன்னதனில் பிறைதைத்து மாண்டு விழ கடவேனை என்னமீலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னை உந்தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவாரச்சோவே. மன்னதையில் பிறந்தைத்து, இந்த மண்ணில் பிறந்தேன், ஆனால் நான் எயிச்சிட்டேன். யாரை? சாமியே நான் ஏமாற்றிட்டேன். நான் என்ன நான் ஏமாற்றிக்கிறேன்னு தெரியாமையே அவரை ஏமாத்துறேன்னு நினச்சேனே. எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க, நான் ஒரு டிவி கடிச்சிடுவேன், சினிமாவுக்கு போய்டுவேன். எல்லோரும் சிவராத்திரி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நான் நல்லா கொரட்டை கொடுத்தீங்க. இப்படி அவனை ஏமாத்துறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் நான் தான் ஏமாந்து போனேன். பாவம் அந்த உசு.
மாண்டு விழ அவன் ஏமாற்றி ஏமாற்றி ஒரு நாள் என்ன பண்ணான், எள்ளும் தண்ணி எனக்கு இறைச்சிட்டாங்க, செத்து போயிட்டு. ஆனால் நான் அப்படி கிடையாது, பிறக்கலை, அதுக்காக நான் பிறக்கலை. மாண்டு விழ கடவேனே, அப்படி இருக்க வேண்டியவனை என்னமிலான் பொருளி நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. என்னை போய் இப்படி ஆட்கொள்றதுக்காக அன்பு கொடுத்தானே எங்கள் அப்பன், அன்பருளி என்னை ஆண்டிட்டு என்னையும் ஆட்கொண்டு என்னையும் உந்தன் என்னை கூட சுண்ணவீர் தீநீர் திருநீர் பூசும்படி நல்ல விளை விளையன்னு திருநீர் பூசும்படி பண்ணிட்டானப்பா. அணிவித்து இன்னொன்று தானே சிவபெருமானே அணிவித்து விடுறார் மாணிக்கவாசக பெருமான். திருநீர் அணிவித்துன்னா என்ன அர்த்தம்? அப்பனே குருநாதனாக வந்து திருநீர் பூசி விடுறார். தூய் நெறியே சேரும் வண்ணம், அப்பழுக்கில்லாத பரசிவத்தை சேரும்படியான வழிகளை எல்லாம் சொல்லி அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார். என் தலைவன் சிவபெருமான் நான் ஆட்கொண்டானே, இவ்வளோ கேவலமான என்ன யாருக்குப்பா கிடைக்குது? ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ கேவலமான எனக்கே கிடைக்கும்போது எல்லாருக்கும் கிடைக்கும். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு, இந்த பஞ்சு போன்ற மென்மையுடைய மட இளமை பொருந்திய பெண்களுடைய அந்த காலத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி கடைக்கண்ணை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், இவன் அவன் பின்னாலேயே சுற்றின்னு இருப்பான். அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, இல்லை ஏதோ ஒன்று மாதிரி, அது விதி வழி. இவன் என்ன பண்ணுவான், போச்சு ஒரே நெஞ்சத்தில் துயர் போய் நின்றுக்கிட்டு இருப்பான், வீணாக போய்ட்டுமே. ஆனால் அப்படி இருந்த எனக்கு உன் அருள் பெற்றேன். அப்பா, இந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்காமல் பெருமானே உன்னுடைய திருவடியை சேரும்படியான அருளை பெற்றேன். உயிஞ்சேன், ஐயா நான் உயிர் பிழைச்சிக்கிட்டேன்பா, நான் உடையானே அடியேனை வருகவென்று அஞ்சலென்று அருளியவாறு. நீ ஒன்றும் பயப்படாதடா, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போய் விழுந்து என்னை செத்து போகாமல் என்னை காப்பாற்றிட்டானே எங்கள் அப்பன். இது மாதிரி யாருக்குப்பா கிடைக்கும்? ஏன்னா இவ்வளோ கேவலமாக யாருமே கிடையாதே, என்னையே காப்பாற்றினானே, உங்களை கட்டாயமாக காப்பாற்றுவான். அச்சோவே, ஐயோ ரொம்ப வியப்பாக இருக்குப்பா எனக்கு, இவ்வளோ மோசமாக இருந்தேன் நான், என்னை இப்படி ஆக்கிட்டானே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி, ஒரு நாள் எரிஞ்சு சாம்பலாக போகிற உடம்பு இது. இந்த பிறவி ரொம்ப பெரிய, ரொம்ப புண்ணிய பெரிய பிறவின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த பெரிய உலக வாழ்க்கைலாம் எப்பயும் நிற்கும்னு நினச்சேன். ஆனால் ஒன்றெல்லாம் பொய், அதை மெய்யின்னு நினச்சேன், அது பொய், அப்படி ஒரு தோற்றம் அப்படி மறைஞ்சு போச்சு. அது வேறு வினையை வேற பெருக்கிக்கிட்டு இருக்கேன், சம்பாதிக்கிறதுலையும் ஒரே ஆட்டம் போட்டு கடைசியில் பொத்துன்னு போய் ஒரு இடத்துல சாம்பலாக போகிற உடம்புக்கு. கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை, அந்த போகத்தில் போய் அழுந்தி கிடந்து பந்த மறுத்தனை ஆண்டிட்டு ஒரே பந்தம், பாச பந்தத்தில் போய் மாட்டினேன், டேய் இங்கே வாடான்னு சொல்லி அதெல்லாம் எனக்கு நீக்கும்படி செய்து என்னை ஆட்கொண்டு பரிசு அற என்னுடைய அந்த உயிர்த்தன்மை, பரிசு தன்மை, ஏன்னா கீழ்நிலை தன்மையை அரும்படியாக செய்து என்னுடைய குற்றமெல்லாம் அறுத்து துருசு என்னுடைய தீவினைகள் எல்லாம் நீக்கி அந்தமெனக்கு அருளியவாறு, அந்தம்னா முடிந்த முடிவு எது, சிவம் திருவடியை கொடுத்து அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவே. இவ்வளோ கேவலமான என்னையே ஆட்கொண்டாரேப்பா, யாரும் இவ்வளோ மோசமானவங்களா இல்லை, என்னை ஆட்கொண்டானே, யாருக்கும் அந்த பெருமானை ஆட்கொடுவார். ஒரே வியப்பாக இருக்கேன். ஏழாவது பாட்டு. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. தையலார் மையல், அவங்க மேலே ஒரே பித்து, ஒரே ஆசை. பெருமான் மேலே அன்பு இருந்தால் உருப்படலாம், ஒரே பெண் போகத்தில் இருந்தால் எங்கேருந்து உருப்படுறது? அவ்வளோதான். உடம்பும் கெட்டு உள்ளமும் கெட்டு எல்லாம் வீணாக போய்டும். தான் உண்மையிலே ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா கெட்ட பழக்கத்தை விட மோசமான கெட்ட பழக்கம் எதுன்னா இந்த பெண் மயக்கத்தில் இருக்கிறவன் தான். ஏன்னா மற்றவங்களாம் தன்னை மட்டும் அழிச்சிக்குவான், இந்த பெண் மயக்கம் இருக்கிறவன் குடும்பமே போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, பணம் போச்சு, எல்லாம் போச்சு. தன்னை அழிச்சிட்டு போனால் மிச்சமாக மீதியாவது நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பெண் மயக்கம் குடும்பமே போயிடும். அதனால தான் இது ரொம்ப மோசமானது இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறார் சாமி. அதனால் நம்ம நல்லா கவனமாக கேட்கணும். அதனால் சொல்கிறார் ஐயா, தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேணி, இப்படி இருக்கவனுக்கு பையவே கொடுபோந்து பாசமெனும் தாளுருவி. பையனா இந்த பாண்டி தமிழ், பாண்டி நாட்டுக்காரில் ஒரு பையவான்னு சொல்லுவாள் மெதுவாக. ஏன்னா இவர் புசுக்குன்னு எல்லாமே பண்ணிடலாம், ஒரே நிமிஷம் எல்லாரையுமே ஐஏஎஸ் ஆக்கிடலாம். ஆனால் அதில் உட்காராது, அது திரும்ப போயிடும். எடுத்த உடனே 1000 வாட்ஸ் பல்ப் போட்டால் கண் என்ன ஆகும், கண் பீஸ் போயிடும். நோ வாட்ஸ் போட்டு 10 வாட்ஸ் போட்டு 100 வாட்ஸ் போட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒளியை கூட்டுறது, கண்ணுக்கு சக்தியை கொடுக்குறது. அப்போ விழி பார்க்கும். அதனால தான் பெருமான் என்ன பண்ணுறான்னா, அந்த வினையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்திருந்தால் என் பெருமான் வல்வினையேன் தன்னை, அப்படியே வினையை கொஞ்சமாக கொஞ்சமாக ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறார். என் பயங்கர எம்எஸ் மாயப்பிறப்பிற்கு மன்னன் அவர். அப்படி பையவே குடும்பம் வந்து பாசமெனும் தாழ் மெதுவாக தாப்பால் உருகிட்டார். திறக்கிறார், ஞான ஒளியை கொடுக்கறதுக்கு அப்படியே திறக்கிறார், உள்ள கதவை திறக்கிறார். மூடி கிடந்த கதவை இந்த பாசங்கிற தாளை அப்படியே மெதுவாக உருவி அந்த கதவை உய்யு நெறி காட்டு வித்து அது கூட விட்டுறல, அந்த தூரம் திறந்துட்டு அது ஒளி காட்டி இது பாரு இந்த வழி போ காட்டு வித்துட்டு ஓங்கார உட்பொருளே ஆ உ இம், இதுதான் ரகசியம். ஆ உ இம்.
இதுதான் ஆ உ இம். அதுதான் எட்டு ரெண்டும் அறியாதானை பட்டிமண்டபம் ஏற்றினேனார் இல்லையா, அதுதான் இது. அதனால் இந்த ஆ அப்படின்றது அகரங்கிறது எல்லாத்துக்கும் முதன்மையாக இறைவன், ஊங்கிறது உயிரை குறிக்குது, இம்முங்கிறது அவனுடைய திருவடியை அடையும் வழியை குறிக்குது. அதான் ஓம்ங்கிறது பெருமான் உயிர் அடையும் வழி. அதான் ஓம்காரத்தினுடைய உட்பொருள். பிரணவம் பிரணவங்கிறாங்களே அது இதுதான். பிரபஞ்சம் அத்தனையுமே அந்த ஓங்கார ஒளியிலே தோன்றி திரும்புவதால் லிங்கம் தோன்றி ஒடுங்குதல். எதுக்காக தோன்றி ஒடுங்குதல்? அவர் விளையாட்டுக்காக இல்லை, கருணை, நம்ம மேலே வச்சிருக்க கருணை, அவர் தன்மையப்படுத்தணுங்கிற அந்த கருணையினாலே தான் இந்த ஓங்காரத்தை உருவாக்கி அத்தனையும் வெளிப்படுத்தி தன்னுள் ஒடுக்குகிறார் சிவபெருமான். ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சவை. அப்போ எனக்கு கொடுத்தானே, இந்த இவ்வளோ மோசமான ஒரு நிலையில் இருந்தேன், என்னை ஆட்கொண்டானே, ஆட்பெறுவார் அச்சோவே, பெரிய வியப்பாக இருக்கேன். சாதல் பிறப்பெனும் தடஞ்சுழியில் தடுமாறி, சாதலும் பிறப்பும் இது மாறி மாறி வந்து சுழி சுழி இப்படி ஆற்றுல சுழி வர்ற மாதிரி என்னை உள்ளே தள்ளுது வெளியே தள்ளுது, உள்ளே தள்ளுது வெளியே, இப்படியே தடுமாறி காதலின் மிக் அணி இளையார் கலவியிலே விழுவேன். புணர்ச்சி செய்தல் கலவி, பெண் மயக்கத்திலேயே போய் போய் விழுந்துட்டேன். ஒவ்வொரு பிறப்பையும் பிறப்பேன், பிறந்த நிமிஷமே இந்த காம இச்சையில் போய் அதில் போய் விழுந்துடுது. இதே தான் எனக்கு வாழ்க்கையாகவே ஆகிப்போச்சு. பிறக்கிறது, புள்ளக்குட்டி பெறுறது, கல்யாணம் பண்ணி கொடுக்குறது, செத்து போயிடுது, இப்படியே தான் இருந்தேன். ஆதி எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார். ஆதி நாயகன் எல்லாருக்கும் முன்னவன் கான், அவன் எனக்கு அருளியானே ஆட்பெறுவார் அச்சோவே. பெருமாள் ரொம்ப வியப்பாக இருக்கேன், இவ்வளோ கேவலமான என்னை யாருமே இல்லை, அதை விட கேவலமான என்னையே ஆட்கொண்டானே பெருமான். ஒன்பதாவது பாடல் பதிகம் நிறைவாகிறது. அருமையான பாட்டு. செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறோடு திரிவேன். எது நல்லது, எது கெட்டது, எது உயர்ந்தது, எது தாழ்ந்தது, எது நிலையானது, எது நிலையற்றது, இறைவன்னா என்ன, உண்மையே தெரியாத ஆளுங்களோட போய் நான் தெரிஞ்சுக்கிட்டு கிடந்தேனே, ஐயோ பெரிய தப்பாட்டு. ஆனால் எங்கள் அப்பா என்னை விடலை. மும்மை மலம் அறிவித்த ஆணவம் கன்மம் மாயங்கிற மும்மலத்தை என்னிடத்து நீக்கி முதலாய முதல்வன் தான், எல்லாத்துக்கும் ஆதி நாயகன் அவன் தான். முன்னவன் கான் முழுதோன் கான் தன்னொப்பில்லா தன்மையன் கான். அதனால் அவனுக்கு ஒப்பான். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, தேடாதீங்க, நேரம் வீண். அதனால் பெருமான் தான் ஒரே கதியாக இருக்கு. முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி, நம்மளை கூட ஒரு பொருளாக அவர் எடுத்துக்கிட்டாரு. எனக்கு உண்மையிலே தகுதியே இல்லாத ஆள், நம்ம கூட திருவாசகம் பேசும்படியாக பண்ணிட்டாரு. அப்படின்னா சத்தியமாக இந்த தகுதியுமே இல்லை, சத்தியமாக.
இதை விட வேறு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லாத ஆளுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய பெருமையை கொடுக்குறானே. இதை விட கருணையாளவன் யாரால இருக்க முடியும்? ஒருத்தருமே இல்லை. நம்மையும் ஓர் பொருளாக்கி எதுக்குமே உதவலன்னு தூக்கி போட்டால் அதை கூட அப்பா எடுத்துகிட்டு தலைமையில் வச்சுக்கிறாரு அப்பா. அப்படிப்பட்ட அப்பா எங்கள் அப்பா சிவபெருமான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றி வித்த. இங்கே தான் அப்படியே கண்ணீர் விடணுங்க. நாயை போய் யாராவது சிவிகையில் ஏற்றுவாங்களா? பல்லக்கில் ஏற்றுவாங்களா? யாருமே செய்ய மாட்டாங்க, யாருமே செய்ய மாட்டாங்க. ஒரு குளிருக்கு டீ கடையில் ஒதுக்குனா கூட காலில் எட்டி உதைக்கிறாங்க. நானே பார்த்துக்கிறேன், கத்திக்கின்னு ஓடுது. ஆனால் நம்ம அப்பா சிவபெருமான மாதிரி கருணையானவன் எங்குமே தர முடியாது. கருணைமா கடல், எல்லையே இல்லாதவர், கருணைவான், ஆண் கருணை. நாய் போல இருக்கு நம்மளை போய் சிவிகையில் ஏற்றி வித்தாரப்பா. அம்மை எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவை. அப்பப்பா அம்மா, என் அம்மை தாயுமானார், அவங்க என்னை கொடுத்த அருள் இருக்கே, இவ்வளோ கேவலமான என்னையை ஆட்கொள்ளும் போது உங்களை எல்லாம் எல்லாரையும் நல்லா ஆட்கொள்வார். நம்பிக்கையாக சிவத்தை வழிபாடு பண்ணுங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்த போலியான வாழ்க்கையை விட்டு விடைபெறத்தான் போகிறோம். இதிலே இருக்க போகிறதில்ல. இது போலியானதுன்றதை முன்னவே நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி. நான் அதுக்காக உடனே காண்டுக்கு போங்க, துறவி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாதுங்க. ஆனால் அது முடியவும் முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் வைராக்கியம் ரொம்ப வேணும், ரொம்ப வைராக்கியம் வேணும். ஒரு பொருள் மேலே கூட பற்றில்லை ஏன்னா ஒன்றுமே கிடைக்காது, ஒன்றுமே கிடைக்காது, பலகாலம் பட்டினி கிடக்கணும். அதுக்கெல்லாம் வைராக்கியம் ரொம்ப வேணும். ஆனால் இதே நேரத்தில் எந்த நிலை நின்னாலும் சரி, ஒரு நாள் இதெல்லாம் சுற்றி இருக்கிறது எல்லாம் நம்ம விட்டு போக போகுதுங்கிற ஒரு அது உண்மையின் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நிலையில்லாததை அறிஞ்சாலே நிலையானது எதுங்கிறத இந்த உயிர் உணர ஆரம்பிச்சிடும். முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிறது நிலையானது அப்படின்னு நினைக்கிறது தான் நம்முடைய அறியாமை. அது நிலையற்றது எது, நிலையானது எதுங்கிறத பிரித்த ஒரு பகுத்தறிவுங்கிறது அதுதான். அது ஒன்றே நம்ம அறிஞ்சிக்கிட்டோம்னா போதும். மற்றபடி ஒன்று நிலையில்லாததில் இருந்தாலும் இது நிலையில்லாததுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சொந்த வீடு இல்லைன்ற சிந்தனையில் இருக்குமா இல்லையா? அதுபோல் இது கூட வாடகைக்கு வந்தது தான். கொஞ்ச நாள் இரவல் கொடுத்துருக்கிறார் சாமி, நல்வழிப்படுத்திக்கடா, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கடான்னு சொல்கிறாரு. அதனால் தயவு செய்து நல்ல சிவநாமத்தை சொல்லணும், நல்ல திருநீர் பூசணும், சுவாமியை விட்ட அந்த சிவ பூசை செய்யணும், சிவாலயங்களை வழிபாடு பண்ணணும், சிவாலயங்களை தூய்மை செய்யணும், சிவாலயங்களை எல்லாம் காப்பாற்றணும், எல்லா மக்களிடத்துலையும் சிவபெருமானுடைய பெருமையை சொல்லணும், எல்லாரிடத்துலையும் அன்பாக இருக்கணும், கசப்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ பழகிக்கணும். அதனால் அந்த வெறுப்பில்லாத ஒரு நிலையில், ஒரு அன்பு நிலையில், அதுதான் சிவ தத்துவமே. சம்பு மகாதேவ். சிவாய நம சிவ.